உங்க துன்பத்தின் கடைசி நாள் எது என்று தெரியுமா? கடவுள்தான் கஷ்டத்தை கொடுக்கிறாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த கடவுள் ஏன் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கல? மனசை ஜெயிக்கிறது சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நீங்கள் சாதாரணமான நினைக்கிறதால தான் மனசை உங்களால் ஜெயிக்கவே முடியல. இங்கே யாரும் புதுசாக ஒரு தத்துவத்தையும் சொல்லலை, எல்லா தத்துவமும் உங்களுக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் மறந்தீங்க. மறக்காதவங்க வெற்றி பெற்றார்கள், மறந்தவர்கள் தோல்வி அடைந்தார்கள். எல்லாம் சாயப்பா பார்த்துப்பாருன்னு சொல்கிறவங்க நிச்சயமாக தோப்பாங்க. ஏன் தெரியுமா? கேளுங்க, புரியும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில் நம்மளை தாண்டி வரக்கூடிய கஷ்டத்தை கடவுள் கொடுக்குறாரு அப்படின்னு ஃபஸ்ட்டு நாம் நம்பக்கூடாது. ரெண்டாவது, என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைக்கவும் கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம் திரும்ப திரும்ப நினைக்கிறதால மட்டும்தான் உங்களோட பிரச்சனைகள் எதுவுமே தீராம தலைவிரித்து ஆடுது. ஒன்றும் இல்லை, நம்மளோட கையில் காசே இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போயிட்டு என் வாழ்க்கை எப்படிப்பட்டது, என் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு உங்கள் புக்கை நீட்டும் போது அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு சுக்கிர திசைமா, அதனால் நீங்கள் எப்படி வாழ போகிறீங்க தெரியுமா, நீங்கள் ஒரு உச்சத்தில் இருப்பீங்க, பணத்தை பீரோவில் வைக்கிறதுக்கு கூட பத்தாது, அந்த பீரோ கூட பத்தாது, அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப பணக்காரராக இருப்பீங்க, குபேரனே உங்கள் வீட்டுக்கு வந்தது போல இருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்கள் மனசில் எவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதே போல் அந்த ஜோசியர், இல்லைம்மா உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது சனி திசை, இப்போ நீங்கள் என்ன பெருசாக கஷ்டப்பட்டுட்டீங்க, இன்னமும் படுவீங்க பாரு கஷ்டத்தை அப்படின்னு சொன்னால் உங்கள் மனசு எப்படி இருக்கும்? அப்போது மனசு ஒரு வழியை தேர்ந்தெடுக்குது, அந்த வழியில் அது பயணத்தை மேற்கொள்ளுது. மேற்கொள்ளும் போது அது பார்க்குற பார்வை அத்தனையுமே அது என்ன நினச்சிருக்குதோ அதுதான் நமக்கு முன்னாடி நடக்குதுன்னு அதை நூறு சதவீதம் நம்புது. எத்தனை சதவீதம்? நூறு சதவீதம் நம்புது. ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம ஏதோ டூருக்கு போவோம், நல்லா என்ஜாய் பண்ணுவோம். திடீர்னு ஒரு ஃபோன் வருது, ஏதோ ஒரு பெரிய ஒரு கஷ்டம் நமக்கு வர மாதிரி. ஆனால் அடுத்த செகண்டே நம்ம முகம் மாறுது, நம்ம வயித்தையே ஒரு கலக்கு கலக்குது, உடனே நமக்கு லூஸ் மோஷன் கூட போகுது. எப்படி சில நொடிகளில் நேரக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு தலையே வெடிச்சிடுது. சீரியஸா எவ்வளோ நேரம் சந்தோஷமா கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற மொமெண்ட்டில் திடீர்னு எங்க இருந்தோ வந்த ஒரு துக்க செய்தி அடுத்த ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வயிற்ற கலக்கி லூஸ் மோஷன் ஆகி எப்படிப்பட்ட ரியாக்ஷன்ஸ் நடக்குது பாருங்க உள்ளுக்குள்ள. மனசோடைய சக்தி எவ்வளோ பெருசுன்றது நமக்கு தெரியல. நாம நினைக்கிறோம் மனசு தானே, மனசு சரி பண்ணா சரி பண்ணிடலாம்.
இதை சொன்னவங்க தான் தோக்குறாங்க. மனசு சரி பண்ணுங்க, சரியாயிடும். இதை சொன்னவனும் செய்ய மாட்டான், கேட்குறவனும் செய்ய மாட்டான். ஏன்னா இது ஒரு பெரிய டஃப்பான விஷயங்கள். உலகத்தையே நீங்க ஆளலாம், ஆனா மனசை உங்களால ஆளவே முடியாது. அப்போ மனசுல ஒரு விஷயத்த நீங்க இதுதான் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா, சாயப்பாவே நேரடியா வந்து உங்ககிட்ட சில வாக்குறுதிகள் தராருன்னு வச்சுக்கோங்க. அது நடக்கும், இது நடக்கும், வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு. அப்ப கூட நாம அந்த நேரத்துக்கு மட்டும்தான் சந்தோஷமா இருப்போம், நம்பிக்கையோட இருப்போம். அவர் நம்மளை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன நினைப்போம்? பழைய விஷயங்கள் ஏதோ ஒன்று ரெண்டு சம்பவங்களால மறுபடியும் நம்ம கீழே இறங்கி நிற்போம். அப்ப இந்த மனசுக்குள்ளதான் அத்தனை ரியாக்ஷன்ஸும் நடக்குது. அப்ப நான் முன்னவே சொன்ன மாதிரி எனக்கு கஷ்டத்தை கடவுள் கொடுக்குறாரு, இதை நீங்க உறுதியா நம்புறதால கடவுள்கிட்ட உங்க மனசு அதிகமா ஈடுபடலை. ஏன்னா கடவுள் வந்து ஒரு பூச்சாண்டியா நினைக்கிறோம். சின்ன வயசுல நம்ம அம்மா அப்பா சாப்பாடு ஊட்டும் போது எதிர் வீட்டுக்காரர் கொஞ்சம் குண்டா இருந்துட்டாங்கன்னா அவங்க தான் பூச்சாண்டி. ஒரு கருப்பு பெட்ஷீட்டை போத்துக்கிட்டு நம்ம முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு அப்போ மனசு ஐயோ பூச்சாண்டி அப்படின்னு சொல்லி அந்த டைமில் நம்ம சாப்பிட்றோம். அதுவே பெரிய தவறு. நான் ஆரம்பத்திலே இது மாதிரி விஷயத்த பண்ண வச்சிடுறாங்க. அப்படி பயந்து சாப்பிட்றதால உடம்புல எதையுமே ஒட்டல. அப்போ மனசுக்குள்ள நாம் என்ன நினைக்கிறோம், இந்த கஷ்டத்துக்கு கடவுள் தான் காரணம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இது உண்மையான்றதை பார்த்தா ஒரு பெர்சன்டேஜ் கூட உண்மை இல்லை. உடனே கேட்பாங்க, அப்புறம் ஏன் கடவுள் எனக்கு கஷ்டத்தை கொடுக்கணும், கஷ்டம் ஏன் வந்துச்சு? அப்ப நீங்க சந்தோஷமா இருந்திருக்கீங்க, அதனால கஷ்டம் வந்துச்சு. சந்தோஷத்தை முடிவு கஷ்டம், அப்ப கஷ்டத்தோட முடிவு சந்தோஷம் அப்படின்றது ஏன் தெரியல? அப்ப நீங்க உங்க வாழ்க்கையில முடிச்சுக்கிட்டு தான் நினைக்கிறீங்க இல்லையா? அது முடிவு இல்லை, அது ஒரு நல்ல தொடக்கம், நல்ல ஒரு ஆரம்பம்.
அந்த ஆரம்பம் ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா கஷ்டத்தோடைய தொடர்ச்சி தான் சந்தோஷம். கஷ்டத்தோட தொடர்ச்சி தான் சந்தோஷம். அப்போ கஷ்டத்தோட தொடர்ச்சி சந்தோஷமா இருக்கும்போது ஆரம்பத்தில் என்ன பண்ணும்? கஷ்டப்பட தான் செய்யும், கஷ்டப்பட வைக்க தான் அது செய்யும். ஆனால் நமக்கு சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்குதுன்றத நம்ம மனசுல அதிகமாக நிர்பந்தப்படுத்தாம கொஞ்சம் ஃப்ரீ மைண்டா அதை நீங்கள் ஏற்றுக்க பழகிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய கஷ்டத்தை நீங்கள் தாங்கினாலும் அதை தாண்டின ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு விஷயம் முக்கியமானது இந்த ஆடியோவில் என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு கடவுள் கஷ்டத்தை கொடுக்கல. ரெண்டாவது, கஷ்டத்தோடைய முடிவு தான் சந்தோஷத்தோட தொடக்கம். இது கண்டிப்பா இது அன்பே சாயிலும் ஒரு வாக்கு தத்துவத்தை நம்ம கொடுக்கலாமே, தப்பு இல்லைல்ல. கஷ்டத்தோடைய தொடர்ச்சி தான் சந்தோஷத்தோடைய, கஷ்டத்தோட முடிவு தான் சந்தோஷத்தோட தொடக்கம், மகிழ்ச்சியோட தொடக்கம். அப்போ உங்க வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லக்கூடாது, கஷ்டம் முடிய போகுதுன்னு சொல்லணும். இங்கே நிறைய பேருக்கு துன்பம் அதிகமாக நேருதுன்னா அப்போ நம்ம துன்பம் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது, வாழ்க்கை முடிகிற ஸ்டேஜ் இல்லை. ரெண்டுத்துக்கும் இம்பார்ட்டன்ட், ரெண்டும் வித்தியாசமானது. முடிய போகிறது தான், ஆனால் வாழ்க்கை இல்லை, துன்பம் முடிய போகுது. துன்பத்தின் முடிவு சந்தோஷத்தின் தொடக்கம். அப்போ முடிகிற துன்பம் படாத பாடுபடுத்தும், படாத பாடுபடுத்தும். இதையெல்லாம் தெரிஞ்சு நாம் களத்தில் இறங்கணும். இந்த இடத்துல இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு நம்ம இறங்கும்போது, அந்த இடத்த கடக்கும் போது நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம். அது இங்கே எத்தனை பேர் சொல்றீங்கன்னு தெரியல, ஆனால் நான் சொல்லியிருக்கேன், இன்னும் சில பேர் சொன்னதை கேட்டிருக்கேன். நான் கூட ரொம்ப பயந்த இந்த பிரச்சனையை பார்த்து. ஆனால் அதை தாண்டினதுக்கு அப்புறம்தான் தெரியுது நான் பயந்தது ரொம்ப டூ மச்சாக இருக்குதுன்னு. இது ஏன் அப்படின்னா அவங்க ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம், பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். எடுக்கிற மனநிலை பொறுத்து. அதாவது நான் இப்போ இந்த பிரச்சனையில் இருக்க, இதில் மீளணும்னா நான் கடுமையாக போராடணும்.
இது அறிவு சொல்லுது. கடுமையாக போராடினாதான் நீ ஒரு விஷயத்துல இருந்து ஈஸியாக வெளியில வர முடியும். இது வந்து அறிவு சொல்லுது. அப்ப அறிவு சொல்றதை கேட்டு மனசு கடுமையா போராட ஆரம்பிச்சிடுச்சுன்னா வெற்றி பெறலாம். இது எல்லாருக்குமே தெரியும், தெரியாம யாருக்கும் இல்லை. எனக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தயவு செய்து தெரியாதுன்னு மட்டும் போய் சொல்லாதீங்க. நம்ம புதுசா யாருமே பேசலைங்க, யாருமே புதுசா சொல்லல. யாராவது புதுசா சொல்லியிருக்காங்களா என்ன? எல்லாமே அரைச்ச மாவை தான் அரைக்கிறாங்க. எல் அதுதான் உண்மை. ஏன்னா ஏற்கனவே எல்லாமே சொல்லியாச்சு. கீதையில சொல்லியாச்சு, ராமாயணத்துல சொல்லியாச்சு, மகாபாரதத்துல சொல்லியாச்சு, எல்லா இடத்துலையும் எல்லாமே சொல்லியாச்சு. இங்க யாருமே புதுசா வந்து சொல்லல, புதுசா உருவாக்கல. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு விஷயத்த நாம அடிக்கடி மறந்து போறதால தான் நாம இதை சரியா செய்ய முடியல. நம்ம மறந்துட்டோம், பல விஷயத்தை நம்ம மறந்துட்டோம். இந்த மனசுன்றது மறக்க வச்சிடுச்சு. இதெல்லாம் மனசு மறக்க வைக்காம இருந்தா நீங்க நம்பர் ஒன் உங்க வாழ்க்கையில. இது எல்லாமே மறந்ததால நீங்க நம்பர்ல என்னமா இருக்கு? Biggest zero. சொல்றதுக்காக கோவப்படக்கூடாது. நாம பூஜ்ஜியத்துல இருக்கோம். இன்னும் சில பேர் பூஜ்ஜியத்துக்கு கீழே இருக்காங்க. அப்போ பூஜ்ஜியத்துக்கு கீழேனா என்ன அப்படின்னா மைனஸ்ல போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பேங்க் பேலன்ஸு பேங்க் அக்கௌண்ட்டை சரியாக மெயின்டைன் பண்ணலன்னா மைனஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரம் ரூபாய் காட்டும். அது சில பேருக்கு தெரியாமல் நாளாக ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு பேங்க் டைமில். நம்ம அக்கௌண்ட்டில் சுத்தமாக காசு இல்லை, செக்கு வேறு ரிட்டர்ன்ஸு பவுன்ஸு ஏகப்பட்டது. ஆனால் மெசேஜ் வேறு மூணாயிரம் மூணாயிரத்தி இரநூறு வருதே அப்படின்னு ஒரே ஆசை. எவனோ ஒருத்தன் தப்பாக நம்ம அக்கௌண்ட்டில் போட்டால் உடனே போய் நம்ம எடுத்துப்போம், இருக்கிற கஷ்டத்துக்கு இந்த காசு நமக்கு தேவைப்படும்னு சொல்லி வேக வேகமாக போனால் அங்கே வந்து ஏடிஎம் ஷட்டர் வந்து மூடி இருக்கும். இன்னொரு இடத்துல போனால் கேஷ் வராது. இன்னொரு இடத்துல போனால் ஏடிஎம் வேலையே செய்யாது. கடைசியில் எங்கெங்கேயோ போய், ஏன்னா அது யாரும் தப்பாக போட்டு மறுபடியும் காசை எடுத்துருவாங்களோன்னு சொல்லி ஒரு பயம். இது எல்லாருக்குமே இருக்குது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் போனால் பேங்க்கில் கேஷ் வராது. சரி, ஒரு நப்பாசை சார், இது மாதிரி நேராக பேங்க்குக்கு போயிட்டு, சார் இது மாதிரி மெசேஜ் வந்திருக்குங்க, மூணாயிரத்தி இரநூறுவா இருக்குதுன்னு, கேஷ் எடுத்தால் பார்த்தா முடியல அப்படின்னா பேங்க்காரர் அந்த மெசேஜை பார்த்து ஒன்று சொல்லுவார் பாருங்க, ரொம்ப அசிங்கமாக போயிடும். என்னென்னா, இல்லைங்க அதில் பாருங்க, அந்த குறி ஒன்று இருக்குது, அது வந்து மைனஸில் இருக்குது தானே, அப்போ தான் நமக்கு அந்த குறியே தெரியும். ஏன்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த காசு, அந்த காசுக்கு பக்கத்தில் இருக்கிறது தெரியாது. அப்போ பேங்க் மேனேஜர் சொல்லுவார், மைனஸில் போயிட்டு இருக்குது உங்கள் அக்கௌண்ட்டு, நீங்கள் பேங்க்குக்கு மூணாயிரத்தி இரநூறுவா தந்த உடனே இது ஜீரோ ஆகிடும்னு. ஸோ அது மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கை மைனஸில் போகுது, சில பேரோட வாழ்க்கை ஜீ ஜீரோவில் இருக்குது. இப்போ நாம் எல்லாரும் அன்பே சாயில இருக்கிறவங்க எல்லாரும் ஜீரோவில் இருக்கோம். இப்போ ஜீரோவில் இருக்கிறது நமக்கு பெருமையா, மைனஸில் இருக்கிறது பெருமையா? இப்போ மைனஸில் இருக்கிறவங்க ஜீரோவுக்கு வந்து தான் மேலே போக முடியும். ஆனால் ஜீரோவில் இருக்கிறவங்க அப்படியே மேலே போகலாம். அப்போ நாம் இருக்கிற இடம் கீழே இருக்கிறத விட கம்பேர் பண்ணும்போது நாம் ஜீரோவில் இருக்கோம். ஸோ நமக்கு கொஞ்சம் வேகம் கிடைக்கும், ரிசல்ட்டு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்போது சந்தோஷம் கிடைக்கும், நம்பிக்கை கிடைக்கும், வெற்றி மேலே வெற்றி தான் நம்ம வாழ்க்கையில். அப்போ நம்ம எல்லாருமே ஜீரோவில் இருக்கோம். ஏன்னா நிறைய விஷயத்த நம்ம மனசு மறக்கடிச்சிடுச்சு, பழைய விஷயத்தை அத்தனையும் மறக்கடிச்சிடுச்சு. வேலை செஞ்சாதான் காசுன்ற ஒரு விஷயத்த எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கடினமாக வேலை செஞ்சாதான் நாம் ஒரு கடினமான சவாலில் இருந்து தப்பிக்க முடியுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன வேலை செய்யறதுன்னுவாங்க. எப்படி என்ன வேலை செய்கிறது? நம்ம நிறைய சொல்லியிருக்கோம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு, எங்கேயாவது ஒரு ஹோல்சேலில் ட்ரெஸ் வாங்கி நம்பிக்கைக்குரிய ஆட்கட்டை மட்டும் வியாபாரம் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ரொக்கத்துக்கு பண்ணுங்க, மார்ஜினை மட்டும் தவணை முறையில் வாங்க முயற்சி பண்ணுங்க. இது மாதிரி நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அதை ஒரு சாய்ராம் சொன்னாங்க, எங்க எனக்கு இருக்கிறது ஒரு லட்ச ரூபாய் கடன், இதுலலாம் நான் வந்து பிஸ்னஸ் பண்ணால் எப்போ அந்த கடனை அடைக்கிறது, இதில் தான் தாட்டு வருது. அந்த ஒரு லட்சம் அடையணும்னா இங்கே ஒரு ஒரு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கணுன்ற ஒரு விஷயம் தெரியல யாருக்குமே. அந்த ஒரு லட்சம் அடைக்கிறதுக்கு உண்டானது அதை யோசிச்சு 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 அப்படியே உட்காந்துடுறாங்க. அந்த ஒரு லட்சம் கடன் அப்படியே நிற்குது. இதுதான் பெரிய பிரச்சனை.
நம்ம சொல்லியிருந்தோம், இந்த ஊர்க்காலாம் போட்டு கொடுங்க, இல்லை வீட்டுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு தயிர் சாப்பாடு புளி சாப்பாடு கிளறுங்க, இது மூலமாக உங்களுக்கு கடன் அடையும் அப்படின்னா, எனக்கு இருக்கிற கடன் ஒரு லட்சம் ரூபாய், இதெல்லாம் விற்றா எனக்கு ஒரு லட்சம் கிடச்சிருமா அப்படின்னு நமக்கே திருப்பி கேள்வி கேட்டாங்க. அவங்கக்கிட்ட நம்ம பதில் சொல்ல முடியாது. அவங்கெல்லாம் எந்த பாயிண்ட்ல இருக்காங்கன்னா ஜீரோவில் இருந்து மைனஸில் போயிட்டு இருக்காங்க. அப்போ ஜீரோ வரும்போது தான் அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். அப்போ நம்ம ஜீரோவில் இருந்தோம்னா இந்த இடத்துல கேஷ் பண்ணிக்கணும். அப்போ ஒரு லட்சத்தை திடீர்னு யாராலையும் பண்ண முடியாது. அப்போ அந்த ஒரு லட்சம் வரணும் அப்படின்னா இந்த ஒருத்தர் ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா இதெல்லாம் வரணும். பத்து ரூபா நம்ம சம்பாதிச்சோன்னா மூணு ரூபா சேவிங்ஸ் வச்சுக்கிட்டு மீதி ஏழு ரூபா குடும்ப செலவுக்கு வச்சுக்கணும். நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ, இதுக்கு தான் அந்த சேனலை நம்ம பேசலாம்னு சொல்லி பண்ணியிருக்கோம். அதுக்கு நேம் வந்து சரியாக செட் ஆகலை. இப்போ கூட குபேர ரகசியம்னு சொல்லி வச்சுருக்கோமே. நிறைய அன்பேசாயில் இருக்கிறவங்க பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல, பணத்தை எப்படி உருவாக்குறதுன்னு தெரியல, உழைக்கிறது எப்படின்னு தெரியலனால ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சொல்லலாமேன்னு சொல்லிதான். அப்போ ரெண்டு விஷயத்த நீங்கள் முடிவு பண்ணுங்க. கஷ்டம் கடவுள் கொடுக்கல, இதுவும் கமெண்ட்ல சொல்லுங்க. இது வாக்கு தத்துவம். ரெண்டு வாக்கு தத்துவத்தை சொல்லியிருக்கோம் அன்பே சாயில. கஷ்டம் கடவுள் கொடுக்கல, துன்பத்தின் முடிவு வெற்றியின் தொடக்கம். இந்த துன்பத்தின் முடிவு வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கை முடியல, நல்ல ஒரு ஆரம்பம், வெற்றிக்கான ஒரு ஆரம்பம், அதுதான் துன்பத்தின் முடிவு. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம மனசுக்குள்ள வச்சு இருக்கிற மோசமான நெகட்டிவிட்டியை அழிக்கணும். ஒரு ரப்பரை வச்சு தான் தப்பானதை நம்ம அழிக்க முடியும். அந்த ரப்பர் தான் இந்த மாதிரியான வார்த்தைகள், இந்த ரெண்டு வார்த்தைகள். இந்த ரெண்டு வார்த்தைகளை உங்கள் மனஸ்பூர்வமாக நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டா அது ரப்பரை வச்சு எழுதக்கூடாததை எழுதுனதால அதை நம்ம அழிக்க போகிறோம். ஸோ எத்தனை பேர் அழிக்க தயாராக இருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு நாளும் புது புது முயற்சிகளை அன்பே சாயில நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாருடைய ஒத்துழைப்பும் இங்க மிக மிக அவசியப்படுது. அதை புரிஞ்சு உங்க வாழ்க்கையில நீங்க செயல்படக்கூடிய மனிதரா இருக்கணும். ஏன்னா உங்கள் பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னா உங்கள் சொந்தம், உங்கள் நண்பர்கள், உங்கள் வெல்விஷர்ஸ், உங்கள் எதிர் வீட்டுக்காரவங்க, இவங்க யாருமே வரமாட்டாங்க. அப்படி அவங்க வந்தாலும் உங்கள் பிரச்சனை முடியாது. உங்கள் பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னா யார் வரணும்? கமெண்ட் பண்ணுறீங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் பிரச்சனையை முடிக்கணும்னா யார் வரணும்? இங்கே பல பேர் வந்து சாயப்பான்னு சொல்லுவீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை தான் செய்யணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ உங்கள் பிரச்சனையை முடிக்கணும்னா நான் தயாராக இருக்கணும். யாரு? நீங்கள் தயாராக இருக்கணும். நீங்கள் முயற்சிகள் செய்யணும். இதையெல்லாம் செஞ்சு வச்சாதான் தலைவர் என்ட்ரி ஆவார். இதெல்லாம் செய்யாம சாயப்பா வருவார்னு காத்துக்கிட்டு இருந்தா, நம்ம ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, கா பார்த்து பார்த்து கண்கள் பூக்கிறதே நீ வருவாய் என, அந்த மாதிரி பாட்டாக போயிடும். ஸோ எல்லாமே நிஜப்படுத்தணும். நிஜப்படுத்துவதற்கு மட்டும்தான் நாம் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். பொய்யை பொய்ய உண்மையாக்கணும், உண்மையை பொய்யாக்கக்கூடாது. பொய் எதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே பொய். அதை உண்மையாக்கணும். முடியாதுன்னு நினைக்கிறீங்க, இது சுத்த பொய். முடியாதுன்றது எதுவுமே இல்லை, முடியுன்றது தான் உண்மை. இந்த எதிர் சொல் அப்படின்னு சொல்லி நம்ம, அதாவது கிழக்குனா மேற்கு, மேடுனா பள்ளம், மகிழ்ச்சினா துன்பம் அப்படின்னு அதை நம்ம நல்லா படிச்சிருக்கிற மாதிரி வாழ்க்கையில் இருக்கிற விஷயத்தையும் நம்ம ரொம்ப தெளிவாக படிக்கணும். துன்பம்னா மகிழ்ச்சி. அப்போ மகிழ்ச்சினா துன்பமான்னு கேட்கக்கூடாது. நம்மளால தான் இருக்கிறனால ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க. ஸோ அன்பே சாயில சொன்னாங்க, துன்பம்னா மகிழ்ச்சி. இப்போ நம்ம மகிழ்ச்சியில் வந்த காலத்து துன்பமா? வாழக்கூடிய நாளை ஒரு ஒரு நிமிடமும் நாம் சந்தோஷத்தில் நம்பிக்கையோட வாழணும். அப்போது இன்னொரு விஷயம் நான் ரொம்ப தெளிவாகவே சொல்கிறேன். மகிழ்ச்சிக்கு அப்புறம் துன்பம் வருமானு கேட்டீங்கன்னா எஸ், துன்பம் வரும். உடனே பயப்படாதீங்க. நான் திரும்பவும் ஒரு பாயிண்ட்டை சொல்கிறேன். இந்த துன்பத்தோடைய ஆரம்பம்தான் மகிழ்ச்சியோட தொடக்கம். அப்போ ஏற்கனவே நீங்கள் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இருந்ததால தான் ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுத்துச்சு. அதை நீங்கள் எதிர்கொண்ட விதம், பயன்படுத்தின அறிவு, அதற்கு தகுந்த தயார் நிலையில நீங்க வச்சுக்கிட்ட உங்க அரசனா இருக்கிற மனசு, இது எல்லாம். அப்ப இந்த மகிழ்ச்சியில அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு கடவுளால் சொல்லப்படுவதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள். அப்ப அடுத்த டார்கெட்டை நீங்க அடையணும்னா கஷ்டப்படணும். ஸோ அந்த துன்பம்ன்றது அப்படிப்பட்டதாக தான் இருக்கும். அதனால புரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த துன்பம்ன்றது மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய மண்புழு மாதிரி. மண்புழு பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், அருவருப்பாக தான் இருக்கும். ஆனால் அது அந்த மண்ணை சுத்தப்படுத்துது. சுத்தம் இருக்கிற மண்ணில் தான் மண்புழு இருக்கும். அப்போ துன்பத்துல தான் சந்தோஷமே அடங்கியிருக்குதுன்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க எல்லாமே பெறுவீர்கள். அதனால எதை பத்தியும் எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் கவலைப்படாம சிறப்பான வாழ்க்கையோட தொடக்கம்தான் இது. அந்த நிலையை உருவாக்கி நீங்க வாழ்ந்து சாதிக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ANBE SAI, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.